எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம வர ஜூலை ஏழாம் தேதி சேலத்துல நாளைய நட்சத்திரம் விருது ஒன்று வச்சிருக்கோம். அது எதுக்குன்னு பார்த்தோம்னா, அந்த சாலையோர மக்களின் அவங்க ரெகுலரா அவங்களுக்காக உணவு கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களோட வா வாழ்வாதாரத்துக்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுக்கறதுக்காக நாமக்கல் புதஞ்சந்தையில இருக்கிற மகேஸ்வரி மரத்தை பார்க்க போயிருந்தோம். அவங்க நம்மளுடைய செயல்பாடுகள்லாம் பார்த்துட்டு அவங்க நேர்லயே இன்னைக்கு வந்து வந்திருக்காங்க. அதாவது இங்க இருக்கிற அந்த சாலையோர ஆதரவற்ற மக்களுக்கு நாம உணவு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க இன்னைக்கு அவங்களுடைய மானத்தை காக்கிறதுக்காக உடையும் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க.
Sivam Silambam அறக்கட்டளையிலிருந்து வந்திருந்தாங்க போன வாரத்துல. நாங்க பார்த்து பேசணும். பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீ மாரி அப்படின்னு சொல்லி திருநெல்வேலியில இருந்து ஒருத்தர் வந்துட்டு பிரதர் அவரு அவர் வந்து புடவையும் ச- இது சாப்பாடு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு அது எப்படி என்ன எப்படி பண்றது, எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் எப்படி பண்றதுன்னு தெரியாம நான் இருந்தப்பதான் இவங்க வந்தாங்க. சீனிவாசன் சார் வந்தாரு. சரி, வந்துட்டு இது மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு நான் வந்து நேர்ல பார்த்து பண்ணிட்டு போலான்னு வந்தேன். வந்து பார்த்தா நான் வந்து வந்தது சும்மா சரி எப்படியோ இருக்கும் அப்படின்னு தான் வந்தேன். நான் இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய ஆஹ் என்ன எப்படி இருக்கு, கஷ்டங்கள் எப்படின்றது வந்து பாக்குறப்ப நேர்ல பாக்குறப்ப தான் தெரியுது. அங்க ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க, அவங்களால எந்திரிக்கவே முடியாது பாவம், அப்படியெல்லாம் உட்காந்துருக்காங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு பேச்சே வரல, ரொம்ப வேதனையாவும் இருக்கு. நம்ம எவ்வளவு சாப்பாடு எவ்வளவு இதெல்லாம் நம்ம வந்து வீண் பண்றோம். ஆனா இதெல்லாம் ஒரு நேரம் சாப்பாடு இல்லாம இந்த சாலை ஓரத்துல இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களால முடிஞ்சா தயவு செஞ்சு, இது நாங்க விளம்பரத்துக்காக எல்லாம் பண்ணல, ஆஹ் உண்மையாலுமே சொல்றேன், இது விளம்பரத்துக்காக எல்லாம் நாங்க பண்ண கிடையாது. உங்களால முடிஞ்சா நீங்க வந்து நான் நம்பர் கீழே கொடுக்குறேன், நீங்க வந்து உதவி பண்ணணுங்கிற ஒரு இது இருந்துச்சுன்னா நீங்க போன் நம்பருக்கு போன் பண்ணுங்க. நாளை நட்சத்திர விழா வந்துட்டு நடக்குது, ஜூலை ஏழாம் தேதி சேலத்துல நடக்குது. அதுக்கு நாங்களும் வர்றோம், நீங்களும் வாங்க.
நாங்க வந்து சாலையோர மக்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி ஒருத்தர் எங்களுக்கு எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணியிருந்தாரு. எங்களுக்கு தெரியல யாரை எப்படி கான்டாக்ட் பண்றது, என்ன பண்றது, எதுவுமே தெரியல. அப்பதான் மாதையன் சாரோட கான்டாக்ட் இதுவும் சீனிவாசன் சாரோட கான்டாக்ட் இதுவும் எங்களுக்கு கிடைச்சிச்சு. அவங்க மூலியமா இந்த சேவையை நாங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள கான்டாக்ட் பண்ணி இப்போ சாலையோர மக்களுக்கு சேவை செய்யலாம்னு வந்தோம். வரப்போ கூட எப்படி சாலையோரத்துல தானே இருக்காங்க, ஏதோ ஒரு ஹெல்ப் எல்லாரும் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்களோட அவங்க டெய்லி நம்ம வந்து வாழ்க்கை வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே நம்ம கிட்ட இருந்தும் நம்ம வாழ்க்கையை நோக்கி போராடிக்கிட்டே இன்னும் போய்கிட்டே இன்னும் வேணும் வேணும்னு போயிட்டு இருக்கோம். அவங்க வாழ்க்கையே பெரிய போராட்டமா இருக்கு. எப்படி வாழ்றது, அந்த ஓரமா உட்காந்துட்டு சாப்பாட்டுக்கு துணிக்கு எதுக்குமே இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்களை பாக்குறப்போ எப்படி நமக்கு தேவையான திங்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, இருந்துமே நம்ம இன்னும் அதிகமா ஆசைப்படுறோம் அப்படிங்கிற ஒரு இதுதான் எனக்கு தோணுது. அவங்க கிட்ட எதுவுமே இல்லாமயும் அவங்க வாழ்க்கையை போராடிக்கிட்டே இருக்காங்க. எங்களால முடிஞ்ச எங்க எங்க கிட்ட இருக்கிற ஒரு கொஞ்சம் விஷயத்த நாங்க பண்ணிருக்கோம். நீங்களும் உங்க உங்ககிட்ட இருக்க கொஞ்சம் விஷயத்த பண்ணுங்க. இந்த சேவையை எங்களுக்கு செய்ய வாய்ப்பு கொடுத்த மாதையன் சாருக்கும் ஸ்ரீனிவாசன் சாருக்கும் ரொம்ப நன்றி.